இயேசு உலகம் முழுவதும் இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பிரதான மெய்ப்பராக இருக்கிறார் என்பதை நம்முடைய டாக்டர் பால் தினகரன் அவர்களும் இங்கே எடுத்துரைத்தார் அவர் காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொள்ள நேர்ந்தது என்பதை நாம் அறிவோம் அதற்கு எதிர்வினை என்கிற பெயரில் வன்முறையை போதிக்கவில்லை அரசாங்கம் எவ்வளவு அடக்குமுறைகளை ஏவினாலும் அவர்களுக்கு எதிராக மக்களை தண்டனையை கொடுத்தபோது கூட இவர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் செய்கிறார்கள் ஆண்டவரே இவர்களை மன்னித்து விடுங்கள் என்று ஆண்டவனிடத்தில் இறைவனிடத்தில் இயேசு பெருமான் அந்த நேரத்திலும் அவர்கள் விவரம் தெரியாமல் தப்பு செய்கிறார்கள் குற்றம் செய்கிறார்கள் அவர்களை தண்டிக்க வேண்டாம் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் இதுதான் இயேசு பெருமானின் போதனை எவ்வளவு பெரிய நெருக்கடியான நேரத்திலும் கூட ஆத்திரப்பட வேண்டிய நேரத்திலும் ஆத்திரப்படாமல் தன்னுடைய பின்பற்றக்கூடிய மக்களை தன்னை பின்பற்றக்கூடிய மக்களை தவறான பாதைக்கு செல்லும்படி தூண்டாமல் ஆண்டவனிடத்திலே முறையிடக்கூடியவராகத்தான் இயேசு பெருமான் இருந்திருக்கிறார் இன்றைக்கும் அதைத்தான் உலகம் முழுவதும் கிருத்தவம் கொண்டிருக்கிறது அன்பு மட்டும்தான் மானுடத்தை மேம்படுத்தும் அமைதியை தரும் தனிமனித அமைதியை மட்டுமல்ல உலக அமைதியை உருவாக்கும் உலகம் முழுவதும் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அமைதியோடு வாழ வேண்டும் அதற்கு அடிப்படையானது அன்பு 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 என்பது மட்டும்தான் அன்புதான் அருளாக கருணையாக விரிவடைகிறது குடும்பத்திலே உள்ளவர்கள் மீது நாம் காட்டுகிற பாசம் அன்பு உறவு என்று தெரியாத மற்றவர்கள் மீது நாம் காட்டுகிற அன்பு கருணை பிற உயிர்களிடத்திலும் நாம் காட்டுகிற அன்பு அருள் அருள் என்றாகிறது அன்புதான் கருணையாக விரிவடைகிறது அன்புதான் அருளாக விரிவடைகிறது அன்புதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருக்கிறது கோபமோ வன்முறையோ எந்த வகையிலும் அதற்கு தீர்வாகாது என்பதை சொல்லுவதற்கு தோன்றிய ஒரு மகான் தான் பெருமான் வெறுப்பு என்பதே கூடாது யாரையும் வெறுக்கக்கூடாது அன்பு செலுத்து என்றால் அதற்கு இன்னொரு பொருள் என்ன எதிர்மறை பொருள் வெறுப்பு என்பது கூடாது இன்றைக்கு மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் வெறுப்பையே போதிக்கிறார்கள் வெறுப்பு அரசியலை ஆயுதமாக மாற்றுகிறார்கள் வெறுப்பை மூலதனமாக பயன்படுத்துகிறார்கள் ஆனால் ஏசு நபிகள் நாயகம் கௌதம புத்தர் இவர்களெல்லாம் மானுடத்துக்கு போதித்தவை அன்பு செலுத்துங்கள் மனிதநேயமே உலகில் தலை சிறந்த கொள்கை ஆலாளுக்கு ஒரு கொள்கையை பேசலாம் உரிய கோட்பாடு உயர்ந்த கோட்பாடு உன்னதமான கோட்பாடு தலை சிறந்த கோட்பாடு மனிதநேயம் என்பதுதான் ஹியூமானிட்டி மனிதநேயம் என்பதுதான் உலகின் தலைசிறந்த கொள்கையாக இருக்க முடியும் தலை சிறந்த கோட்பாடாக இருக்க முடியும் இதை சொல்லுவதற்கு தோன்றிய தான் மகான்கள் தான் கௌதம புத்தராக இருந்தாலும் இயேசு பெருமானவர்களாக இருந்தாலும் நபிகள் நாயகமாக இருந்தாலும் அவர்களின் போதனைகள் மனித குலத்தின் மீட்சிக்கு அடிப்படை தேவை ஒருவருக்கொருவர் வெறுப்பை உமிழாமல் அன்பை செலுத்த வேண்டும் என்பதுதான் எனவே கிறிஸ்துமஸ் செய்தி என்பது எவர் மீதும் வெறுப்பை காட்ட வேண்டாம் பாசம் காட்டுங்கள் அன்பை பொழியுங்கள் ஆறுதல் உலகம் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கிறிஸ்தவம் பரவி இருப்பதுதான் எல்லாம் கேட்குறாங்க நீங்க வந்து கிறிஸ்தவத்தை பாராட்டி பேசுறீங்க இஸ்லாத்தை பாராட்டி பேசுறீங்க பௌத்தத்தை பாராட்டி பேசுறீங்க ஆனால் எங்க மதத்தை மட்டும் நீங்கள் ஏன் குறை சொல்லுகிறீர்கள் என்று சொல்லுகிறார் சகோதரத்துவம் இருக்கிற மதங்களை நாம் பாராட்டுகிறோம் வரவேற்கிறோம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்றுதான் கிறிஸ்தவன் எல்லோரையும் அழைக்கிறது பாய் உன்னை தம்பி என்களான் நமக்கிடையில் எப்படி அண்ணன் தம்பி உறவு இருக்க முடியும் என்று சொல்லுகிற ஒரு மார்க்கத்தை அல்லது மதத்தை நாம் எப்படி வரவேற்க முடியும் இதுதான் அடிப்படையானது இந்தியாவிலே இன்றைக்கு கருத்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்தவர்கள் இல்லை இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் இந்த மண்ணிலேயே பிறந்தவர்கள் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அரபு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் அல்ல இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் மண்ணுக்குரிய மக்கள் தான் ஆக அங்கே சகோதரத்துவம் இருக்கிறது நீ யார் என்ன குளம் என்ன கோத்திரம் என்றெல்லாம் பார்க்காமல் மனிதனை மனிதன் பார்த்ததும் மார்புற கொள்ளுகிற சகோதரத்துவம் கையை குலுக்கி கொள்ளுகிற சகோதரத்துவம் ஒருவருக்கு ஒருவர் நலமாக இருக்க வேண்டும் என்று ஜெபம் செய்கிற சகோதரத்துவம் திருமாவளவன் நலமோடு இருக்க வேண்டும் கொஞ்ச நேரம் உறங்கினாலும் ஆழ்ந்த உறக்கமாக இருக்க வேண்டும் அவருக்கு இன்னும் இன்னும் பலம் கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே உங்களை எல்லாம் எழுப்பி நிற்க வைத்து சில நிமிடங்கள் எனக்காக ஜெபம் செய்கிறார் அண்ணன் டாக்டர் பால் தினகரன் அந்த இயல்பை அவருக்கு வழங்கியது கிறிஸ்தவம் அந்த சகோதரத்துவத்திற்காகத்தான் கிறிஸ்தவம் போற்றப்படுகிறது இஸ்லாம் போற்றப்படுகிறது பௌத்தமும் அதை போதிக்கிறது இந்தியாவின் மிக உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிற காங்கிரஸை விமர்சிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது விமர்சிக்கட்டும் காங்கிரஸ் அதற்கு பதில் சொல்லிவிடும் அது காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலான அரசியல் ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மூச்சுக்கு முன்னொரு முறை இப்படி அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே இது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டதே என்று சொல்லுகிற போது அவரை அறியாமல் அவருக்குள்ளே இருக்கிற இந்த வெறுப்பு உணர்வு என்பது வெளிப்படுகிறது இதுதான் கூடாது என்கிறது கிறிஸ்தவம் இதுதான் கூடாது என்கிறது இஸ்லாம் இதை ஒப்பீட்டுக்காக நான் சொல்லுகிறேன் மூன்று ஆண்டு காலம் அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிப்பதற்கு ஓய்வில்லை உறக்கவில்லை உடல் நலிவோடு அந்த பணிகளை அவர் செய்து முடித்தார் ஆகவே இன்றைக்கு அவரை நினைவு கூர்ந்து அவர் முன்வைத்த முக்கியமான கோட்பாடுகளில் ஒன்று சகோதரத்துவம் அரசமைப்பு சட்டத்தில் பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் வாழ்க்கை முறையில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் கலாச்சாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் கல்வியிலே நமக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் ஆனால் மனிதர்களுக்கு இடையிலான உறவில் ஒருவரை ஒருவர் மதிக்கிற அந்த போக்கில் சமத்துவம் இருக்க வேண்டும் அந்த சமத்துவம் இருக்க வேண்டுமானால் அடிப்படையான நிபந்தனை சகோதரத்துவம் சகோதரத்துவம் இல்லாத இடத்தில் சமத்துவம் இருக்காது ஆக சகோதரத்துவம் இருக்கிற கிறிஸ்தவத்தில் சமத்துவம் இருக்கிறது சகோதரத்துவம் இருக்கிற இஸ்லாத்தில் சமத்துவம் இருக்கிறது அந்த சகோதரத்துவம் வேண்டும் இந்த மண்ணில் என்று சொல்லுவதுதான் அரசமைப்பு சட்டம் அரசமைப்பு சட்டம் என்பது தண்டனை வழங்குகிற சட்டம் அல்லது அது ஒரு கோட்பாட்டை முன்வைக்கக்கூடிய ஒரு சட்டம் லிபர்டி ஈக்வாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டானிட்டி இதுதான் மிக முக்கியமான கோட்பாடு அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற கோட்பாடு அருமை தோழர்களே இயேசு பெருமான் ஆண்டுகளுக்கு முன்னால் விளிம்பு நிலை மக்களுக்காக எப்படி அவர் வதைகளை தாங்கிக் கொண்டாரோ சித்திரவதைகளை தாங்கிக் கொண்டாரோ ரத்தம் சிந்தினாரோ உயிரை பலி கொடுத்தாரோ அப்படி தன்னை முழுமையாக இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக ஒப்படைத்துக் கொண்டவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் கர்த்தரின் பிள்ளை என்று இன்றைக்கு உலகம் போற்றுகிறது அம்பேத்கர் அப்படி வழிபடும் தலைவர் அல்ல ஆனால் வழிகாட்டக்கூடிய தலைவர் வழிகாட்டக்கூடிய தலைவர் அவருடைய அரசியல் அனைவருக்குமானது அவருடைய கோட்பாடு அனைவருக்குமானது அவருடைய கோட்பாடு சகோதரத்துவ கோட்பாடு அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே கிறித்தவம் என்பது அரசியல் சார்பற்றதுதான் என்றாலும் அதுதான் நாம் பேசும் சகோதரத்துவ அரசியல் இந்த விழா கட்சி என்றாலும் நாம் அனைவரும் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இணைய முடியும் அப்படி இணைந்திருக்கிறோம் அந்த வகையில்தான் இன்றைக்கு அண்ணன் பால் தினகர் போன்றவர்கள் நான் இதுவரையில் எந்த அரசியல் கட்சி நிகழ்விலும் பங்கேற்றதில்லை இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் திருமாவளவனுக்கு ஜெபம் செய்வதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னது அவரை இங்கு அழைத்து வந்தது அவரை இந்த மேடையிலே நாம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது அவர் உள்வாங்கி